தமிழ்நாட்டில் நாளை பள்ளிகள் திறக்கப்படுவதால் விடுமுறை முடிந்து குடும்பம் குடும்பமாக மக்கள் சென்னை திரும்பி வருகின்றனர். இதனால் மதுராந்தகம் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளங்கோ. இளங்கோ, எவ்வளவு தூரத்திற்கு இந்த வாகன நெரிசல் என்பது காணப்படுகிறது? விவரங்களை சொல்லலாம்.
மதுராந்தகம் மதுராந்தகத்தில் திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் லாரி ஒன்று பழுதாகி சாலையின் நடுவே நின்றதால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் ஒரு மணி நேரமாக கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள திருச்சி டு சென்னை தேசிய புறவழி சாலையில் கண்டெய்னர் லாரி ஒன்று சாலையின் நடுவே பழுதாகி நின்றது. கோடை விடுமுறை பிறகு நாளை பள்ளிகள் திறப்பு மற்றும் வார வார விடுமுறை சுப நிகழ்ச்சி தினங்கள் என்பதாலும் பள்ளி நாளை திறக்கப்படவுள்ளதாம் அதிகமான தென் சென்னையை நோக்கி தென் மாவட்டங்களிலிருந்து இன்று வாகனங்கள் சென்னை நோக்கி படையெடுத்து செல்கின்றன. இந்த நிலையில் மதுராந்தகம் புறவழி சாலையில் கண்டெய்னர் லாரி ஒன்று பழுதாகி சாலையின் நடுவே நின்றதால் இப்பகுதியில் ஒரு மணி நேரமாக சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை வாகன போக்குவரத்து கடும் நெரிசல் காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் கடுமையான சிரமத்துக்கு ஆளாகி உள்ளனர். லாரியை அகற்றும் பணியை தற்போது வரை காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இது கனரக வாகனம் என்பதால் இதை சாலையிலிருந்து அகற்றுவதற்கு கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் காவல்துறையினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.